Hi நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம ஊரில் அன்றாட உணவில் முக்கியமான பருப்பு வகைகள் தான் நம்ம ஆரோக்கியத்துக்கு ஒரு அஸ்திவாரம்னு தெரியும். அதில் ஒரு முக்கியமான பொருளை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். அதுதாங்க சிவப்பு காராமணி. இதை பல இடங்களில் அட்ஸ் kidney bean, red kidney bean அப்படின்னு சொல்லுவாங்க. காராமணி சாப்பிட்டவங்க எல்லாருக்கும் தெரியும், சுவை ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்கு மேலே ஆரோக்கியம் தரும் நன்மைகளும் நிறைய இருக்குது. அப்படி இந்த சிவப்பு காராமணியில் என்னதான் நன்மை இருக்குது, என்னென்ன தீமை இருக்குது, இதை யாரெல்லாம் சாப்பிடணும் யாரெல்லாம் தவிர்க்கணும்னு சொல்கிறேன். மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சிவப்பு காராமணி இந்தியாவில் ரொம்பவே பிரபலமான ஒரு உணவு. இது வடநாட்டில் ராஜ்மா அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த சிவப்பு காராமணியில் அதிக அளவு புரதம், வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைஞ்சிருக்கு. இது உடலில் உண்டாகும் பல்வேறு நோய்களின் அபாயத்தை குறைக்குது. முக்கியமாக பெண்களுக்கு ஏற்படும் இரத்த சோகை, மூட்டு வலியை இது குறைக்குது. ஃபர்ஸ்ட் இந்த சிவப்பு காராமணியில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்கோங்க. இதில் vitamin B, B two, E, K மற்றும் கால்சியம், தாமிரம், இரும்பு, magnesium, phosphorus, potassium, selenium, sodium, துத்தநாகம், ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள், ஒமேகா ஆறு கொழுப்பு அமிலங்கள் போன்றவை நிறைஞ்சிருக்கு. இந்த சிவப்பு காராமணி இரத்த சோகைக்கு ஒரு அருமருந்துன்னு சொல்கிறாங்க. ராஜ்மா இரும்பு சத்துக்கான ஒரு நல்ல மூலமாகும். இது உடல் வலிமையையும் சக்தியையும் அதிகரிக்க உதவுது. இரத்த சோகை உள்ளவங்களுக்கு இந்த ராஜ்மா அதிக அளவில் உட்கொள்ள வேண்டும். இரத்த சோகை நோய் நீங்கி உடலில் ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்குது. இதனால் உடலுக்கு தேவையான ஆற்றல் கிடைக்குது. அதனால தான் பெண்கள் மிகவும் அவசியமாக உண்ண வேண்டிய பொருள் இந்த சிவப்பு காராமணின்னு சொல்லப்படுது. தற்போதைய சூழலில் எலும்புகள் பலவீனம் அடைவது அப்படின்றது ஒரு பொதுவான பிரச்சனையாக இருக்குது. உடலில் கால்சியத்தோட அளவு அதிகரிக்க இந்த ராஜ்மா உதவுது. அது எலும்புகளோட ஆரோக்கியம் காத்து பலத்தையும் தருது. இந்த சிவப்பு காராமணியை அதிக அளவில் நம்ம சாப்பிட்றதால நம்ம உடம்புல வைட்டமின் சி அதிகரிக்குது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவியாக இருக்குது. சிவப்பு காராமணியை மூளையின் செயல்பாடுகளை மேம்படுத்தவும் உதவுது. இதில் உள்ள வைட்டமின் கே மூளையின் செயல்பாடுகளை அதிகரிக்குது மற்றும் மூளை தொடர்பான நோய்களில் அபாயத்தை இது குறைக்குது. முதியோர்கள்ட்ட மிகவும் பொதுவாக காணப்படுற அல்சைமர் நோய்க்கான சிகிச்சையில் இந்த சிவப்பு காராமணி ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது. இந்த சிவப்பு காராமணி புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது. புற்றுநோய் செல்கள் மற்றும் கட்டிகளின் வளர்ச்சியை இது தடுக்க உதவுது. நீரிழிவு நோயாளிகளுக்கு சிவப்பு காராமணி நன்மை பயக்குது. இதில் உள்ள வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவை குறைக்க உதவுது. இந்த சிவப்பு காராமணி மூளையோட செயல்பாடுகளை மேம்படுத்துது. இதில் வைட்டமின் கே இருக்கிறதால மூளையின் செயல்பாடுகளை அதிகரித்து மூளை தொடர்பான நோய்களின் அபாயத்தை இது குறைக்குது.
அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல இருக்கிற கொழுப்பை இது குறைக்குது. சிவப்பு காராமணி உடலில் சேர்ற கெட்ட கொழுப்போட அளவை குறைக்குது. இதனால் இதய நோய்களின் அபாயத்தை நீக்க முடியும். உடலில் சேரும் கொழுப்பின் அளவை குறைப்பதன் மூலம் உடல் எடையை குறைக்க முடியும். இந்த சிவப்பு காராமணியில் உள்ள நார்ச்சத்து மலத்தை சுலபமாக வெளியேற உதவுது. இரத்த சோகை குணப்படுத்தவும் இது உதவியாக இருக்குது. இரும்புச்சத்து நிறைய இருக்கிறதால ஹீமோகுளோபின் அளவு உயரும். கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தும். நரம்புகள் நன்றாக இயங்க இது உதவுது. இதயம் ஆரோக்கியம் பெறும். காராமணி சாப்பிட்டா சர்க்கரை அளவு திடீர்னு உயராது. இதில் லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் ஃபுட்னு கூட இதை கருதப்படுது. கால்சியம், பாஸ்பரஸ் இருக்கிறதால இது எலும்பை வளப்படுத்தும். வயிறு நிறைவாக இருக்கும். அடிக்கடி பசிக்காது. ஜங்க் ஃபுட் சாப்பிடணும் அப்படின்ற எண்ணத்தை நம்ம உடம்புல இது குறைக்குது. இந்த சிவப்பு காராமணியில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் செல்களை காக்குது. புரதம், ஜிங்க், இரும்பு இது எல்லாமே சருமத்தை மிளிர வைக்குது. முடி கொட்டாமல் ஆரோக்கியமாக வளர இது உதவியாக இருக்குது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இதை அதிகமாக சாப்பிட்றதன் மூலம் உடலில் அதிக அளவில் நார்ச்சத்து சேருது. இதன் காரணமாக வயிற்றுவலி ஏற்படும். எனவே வாரத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கொள்வது ரொம்பவே நல்லது. இந்த சிவப்பு காராமணியை முழுசாக வேக வைக்காமல் சாப்பிட்டா ஆபத்து ரொம்பவே அதிகம். இந்த சிவப்பு காராமணியில் லெக்டின் அப்படின்ற நச்சு பொருள் இருக்குது. நன்றாக வேக வைக்காமல் இதை சாப்பிட்டா வாந்தி, வயிற்றுப்போக்கு, வயிறு வலி வரலாம். அதிக அளவு நார்ச்சத்து இருக்கிறதால ஒரு சிலருக்கு ப்ளோட்டிங் கேஸ் வரும். அதிகமாக சாப்பிட்டா ஆக்சலேட்ஸ் காரணமாக கிட்னி ஸ்டோன் ஏற்படும் வாய்ப்பு இருக்குது. இந்த சிவப்பு காராமணியை அதிகமாக சாப்பிட்டா இரும்பு, ஜிங்க் போன்ற கனிமங்கள் உடலில் சரியாக சுரக்காமல் போகும். இப்போ நான் சொல்ல போகிறது ரேர் கேஸ் தான். இருந்தாலும் ஒரு சிலருக்கு காராமணி சாப்பிட்டவுடன் சின்ன சிவப்பு புண்கள், சளி, சுவாச சிரமம் வரலாம். அப்படின்னா இந்த சிவப்பு காராமணியை நம்ம எப்படி சாப்பிடலாம்? காராமணியை இரவு முழுக்க ஊற வச்சு மறுநாள் நல்லா வேக வச்சு தான் சாப்பிடணும். சாம்பார், குழம்பு, சுண்டல், சூப் மாதிரி பல விதமாக செஞ்சு இதை சாப்பிடலாம். ஒரு நாளைக்கு அரை கப் போதுமானது. வாரத்தில் ரெண்டுலேருந்து மூணு முறை சாப்பிடலாம். அதுக்கு மேலே தேவையில்லை. இந்த சிவப்பு காராமணி நம்ம அன்றாட உணவில் இருந்தால் நம்ம உடலுக்கு ரொம்பவே நல்லது. ஆனால் அதை எப்படி சாப்பிட்றோம், எவ்வளோ சாப்பிட்றோம் அப்படின்றது தான் முக்கியம். சரியான அளவில் நல்லா வேக வச்சு சாப்பிட்டா ஆரோக்கியம் தரும். ஆனால் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா தீமைகளும் இருக்குது. எப்பவும் போல் மிதமாக சமநிலையோடு சாப்பிட்றது தான் ஆரோக்கியம் தரும் வழி. உங்கள் வீட்டில் இந்த சிவப்பு காராமணி அதிகமாக சாப்பிடுவீங்களா? எந்த வகை ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.